மூவேந்தர் மீடியா அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கக்கூடிய தம்பி தினேஷ் மல்லரனுடைய ஒரு வீடியோ கண்ணுல பட்டுச்சு. அதுல ஏன் படத்தையும் வச்சிருந்தான், தலைவரோட படம் எல்லாம் இருந்தது. அப்படியே ஸ்க்ரால் பண்ணி பார்த்தோம்னா நிறைய தலைவருடைய படங்கள் இருந்தது. என்னடா ஒரு சில வருடங்களாவே வந்து ஸ்ட்ரிக்டாவே வந்து புதிய மனுஷியை பத்தியோ தலைவரை பற்றியோ நீ பேசாத, நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சு அவன் போடாம தான் இருந்தானே, என்ன திடீர்னு படங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு வீடியோ ஓபன் பண்ணி பார்த்தா அதுல இந்த ஜான் பாண்டியன் மாநாட்டை பத்தி நான் இடையில ஒரு திருமாறன் பத்தி பேசும் பொழுது இடையில இந்த மாதிரி ஒரு 2000 3000 பேர் கலந்துகிட்ட மாநாடு அப்படின்னு ஜான் பாண்டியனுடைய மாநாட்டை சுட்டி காட்டி பேசியிருந்தேன்.
கீழே இறங்கு, கீழே இறங்கு. மேலே மேலே யாரும் நிக்காத, மேலே யாரும் நிக்காத. இங்க வா தம்பி, கீழே இறங்கு, கீழே இறங்குங்க.
அது ஒண்ணும் நாம வந்து ஆள் அனுப்பிச்சு ட்ரோன் வச்செல்லாம் எடுக்கல.
சொல்றோம்ல, கேட்கல. உட்கார்றா, அப்படி உட்கார்றா, அங்க போ, சேருக்கு போ.
அவங்க போட்ட இதுலயே முழு லென்த்து அவ்வளவு நீளமா போட்டிருந்த சேர்ல ஒரு 25-30% தான் சீட்டு ஃபுல்லா இருந்தது.
ஏம்மா போங்க, அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போக சொல்லு, போ.
ஸோ ஒரு தோராயமா இவ்வளவு இருக்கும் அப்படின்னு ஒரு பேசியிருந்தேன்.
போங்க, அங்கிட்டு போ, அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க.
இது ஒண்ணும் நம்ம இது பண்ணதில்ல, அவங்க வீடியோ போட்டிருந்தாங்க, அதுல இருந்தது.
சரி,
அதுக்கு பதிலா அப்ப புதிய தமிழ் கட்சி மாநாட்டுல கலந்துக்கிட்டது 500 பேரா அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்டிருந்தேன்.
போங்க, அங்க யாரும் நிக்க கூடாது.
எனக்கு ஆச்சரியம், என்னடா இது இவன் இதுக்கு வீடியோ போட்டிருக்கிறான் அப்படின்னு பார்த்தா பயங்கர ஆக்ரோஷமா பேசியிருக்கான். அதுல வந்து மறவர் சமூகம் வந்து எல்லாரும் கெட்டவங்களா அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய கேட்டிருக்கிறான். சரி தம்பி, நீ ஏன் வந்து நடுநிலைவாதி அப்படின்னு ஏன் ஒரு எப்பவுமே இந்த நாடக கம்பெனி நீ அடிச்சுட்டே இருக்கிற? ஏன் நீ ஜான் பாண்டியன் கட்சியில சேர்றதுக்கு என்ன? நீ ஜான் பாண்டியன் கட்சியாளா இருந்து 2 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க, 3 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க, 30 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு கூட நீ ப்ரொமோட் பண்ணு, நீ வேலை செய்யி. எதுக்கு நடுநிலைன்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த பக்கம் அப்படியே வந்தா ஆதரவு, அந்த பக்கம் அப்படியே எதிர்ப்பு இப்படின்னு ஏன் ஜிக்ஜாக் வேலை செய்யற? ஒரு டிபிக்கல் யூடியூபர், அதாவது வியூஸ், அதுல வர்ற காசுக்கு என்ன வேணாலும் செய்யலாம்னு செய்வாங்க பாரு, அந்த மாதிரி ஏன் செய்யற நீ? எதுக்கு இந்த நாடகம் நடிக்கிற? அந்த பக்கம் போனா மறவர்களையும் பகச்சுக்க கூடாது, இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியை பகச்சுக்க கூடாது, அப்படி எப்படின்னு அப்படியே குட்டிக்கரணம் பாஞ்சு ஒரு நிலை இருக்கணும் தம்பி, புரியுதா? இடையில அப்புறம் வந்து பெரிய சமூக ஆர்வலர் ஒரு அப்படியே சமூகத்துக்கு வந்து ஒரு யூடியூப் திறந்துட்டாலே அப்ப எல்லா அறிவுகளும் வந்துடும். பொது சமூக அறிவியல் வந்துடும், அரசியல் அறிவு வந்துடும், சமூகத்துக்கு அப்படியே அரசியலை கத்து கொடுக்குறாராம் அப்படியே. ஜான் பாண்டியனும் புதிய தமிழகம் ஒண்ணு சேரணும், அப்பதான் வந்து அப்படி இப்படி 26 விடுங்க 31 பெரிய ஒரு பெரிய அரித்மேட்டிக் எல்லாம் சொல்லியிருக்காரு, பொலிட்டிக்கல் அரித்மேட்டிக் எல்லாம் சொல்லி அப்படி இப்படிலாம். ஏன் தம்பி என்ன அர்த்தத்துல நீ வேணா நீ போய் கட்சியில சேரு, நீ உன்னுடைய குருநாதர் வந்து அந்த ராஜபாளையத்துக்காரர் என்ன ஜெயக்குமார கட்சியில சேர சொல்லு, தங்கமான தாய் தலைவர்கிட்ட வந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன அமைப்புகளை நீ வந்து யார் யார்ட்டெல்லாம் அன்பா பேசிட்டு இருக்கிற சின்ன சின்ன அமைப்புகளை எல்லாம் கூப்பிட்டு போய் தாய் தலைவர் கதங்களை வலுப்படுத்த சொல்லு. புதிய தமிழகத்தை சேர சொல்றதுக்கு நீ யார் தம்பி? நீ பெரிய பொலிட்டிக்கல் அனாலிசிஸ்டா?
இமானுவேல் சேகரனுடைய பெயரில் மாவட்டம் அமைக்கணும்னு சொன்ன பொழுது காங்கிரஸ்காரனுக்கு எதுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி உலட்டி விட்டவரு. நாம வந்து தொடர்ந்து 100 விஷயத்தை சொல்லலாம். புதிய மகிழ்ச்சி 2017 உலக தேவேந்திர குல வேளாளர் அடையாள மீட்பு மாநாடுன்னு சென்னையில நடத்தின பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர் வன்னியரசை கூட்டு போயிட்டு கிருஷ்ணசாமி இந்த சமூகத்தை பிரிக்க பாக்குறாரு, பட்டியல இருந்தெல்லாம் வெளியில போக கூடாது, தேவேந்திர குல வேளாளர் பேரு கொடுக்க கூடாதுன்னு டிஜிபியை சந்திச்சு மனு கொடுத்தவரு. தீபக் இறந்த பொழுது தீபக் பாண்டியன் ஒரு ரவுடி, இவர் என்ன, இவர் தேசப்பிதா ரவுடி அப்படின்னு பேசினவரு. பசுபதி பாண்டியன் அந்த நாய் படத்தெல்லாம் ஏன்டா வச்சுட்டு என்னைய கூப்பிடுறீங்கன்னு ராமநாதபுரத்துல சொன்னவரு. நாம தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கேட்டா வேளாண் மரபினர்னு அதை உழப்பி விட்டவரு. நாம எஸ்சி பட்டியல இருந்து எங்களை வெளியேற்றணும் நீக்கணும்னு மூர்க்கமா போராடி இருக்கும் பொழுது எஸ்சி பட்டியல இருந்து வெளியேறினா உங்களை எல்லாம் யாரு வந்து ஏத்துக்குவா அப்படின்னு வழக்கமா வந்து இந்த பெரியாரிஸ்டுகள் கேட்பாங்க, பொண்ணு கொடுப்பாங்களான்னு. அதே கேள்வியை கேட்டவரு. எந்த அர்த்தத்துல தம்பி ஒண்ணு சேரணுங்கிற? 2000 பேரு 3000 பேருன்னு சொன்ன உடனே ஆத்திரப்பட்டு வீடியோ போடுறவன் அதே மாநாட்டு மேடையில முதல்ல பேசினவர் என்ன பேசுறாரு? ஏன் தம்பி 40 வருஷமா புதிய தலைவர் என்ன சாதின்னு கண்டுபிடிக்கிறதா உனக்கு வேலையா? இதுதான் தேவேந்திர குல வேளாளருடைய அரசியலா? அதுதான் பட்டியல் வெளியேற்றத்துக்கு சமூக சமத்துவ மாநாட்டுல பேச வேண்டியதா? ஏன் அதுக்கெல்லாம் நீ வந்து நல்லவன் நடுநிலை நல்லவன் நடு வீட்டுல பேண்டவன்பாங்க, ஏன் நீ அதுக்கெல்லாம் ஒரு வீடியோ போட மாட்ற? இது பெரிய தப்பு அப்படின்லாம் ஏன் போட மாட்ற? அப்படிலாம் பேச மாட்ற? அப்படியே பாலிசா என்னமோ பாம்பும் சாகாம தடியும் உடையாம நீ அவ்வளவு பெரிய புத்திசாலி, அவ்வளவு பெரிய அறிவாளி, ஏன் தினேஷ் நீ அவ்வளவு பெரிய நடுநிலையானவன், எப்படிடா நீ வந்து இப்படி ஒரு கெட்ட குணத்தோட இவ்வளவு தீய எண்ணங்களோட இருந்தா அப்புறம் எப்படி உன்னை புதிய முயற்சியோட செய்திகளை வந்து போடுறதுக்கு அனுமதிப்பாங்க? நீ பேசாத. மூவேந்தர் மீடியா உங்களுக்காக நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்க இணங்கி நடந்துக்கிட்டீங்கன்னா, நீங்க எங்களை கூப்பிட்டு இது பண்ணீங்கன்னா நாங்களும் உங்களுக்கு வந்து பிரச்சாரம் செய்வோம். நீ என்ன பெரிய, நீ அப்படியே நீ ஒரு செய்தி போட்டோன்னே அரபு தேசங்களே ஆடி போயிருமா? வேணாம். இன்னைக்கு எல்லார் கையிலயும் செல்போன் இருக்கு, எல்லாரும் தான் பேசணும்னு நினைச்சதை பேசுற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீ என்ன பெரிய, நீ ஒரு வீடியோ போட்டோன்னே இங்க பெரிய எல்லா அரசியலே அப்படியே தலைகீழா மாறிடுமா? என்ன தம்பி, இப்ப ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டா நீ வந்து யாருக்கு வேணாலும் அறிவுரை சொல்லலாமா? யாருக்கு வேணாலும் நீ ஒரு கருத்து சொல்லி நீ சொல்றதுதான் கருத்துன்னு பரப்பலாமா? என்னன்னு சொல்லு. இதுல இடையில இந்த இப்ப லாஸ்டா ஒரு வீடியோ போட்டிருந்த, நீ எவ்வளவு குசும்பு உனக்கு, அப்படியே வந்து இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை பத்தி பேசிட்டு ஒரு நத்தம்பட்டின்னு சொல்லிட்டாராம். அதுக்கு அவங்கெல்லாம் வந்து நத்தத்துப்பட்டியை வன்மமா நத்தம்பட்டின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அவங்க பேசுனாங்களாம். இதுக்கு ஒரு பதில் சொல்றாராம். அவர் தான் இப்பதான் வந்திருக்கிறாரு, அவருக்கு வந்து அது தெரியாம சொல்லிட்டாரு.
ஒரு பேச்சு அவர் புதுசாக பார்த்தா இங்கே வந்திருக்காங்க, அதனால நத்தத்துப்பட்டிக்கும் நத்தம்பட்டிக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இல்லாமல் டக்குன்னு சொல்லியிருப்பார்.
எப்பா ஏய், நீ எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருக்கிற. இப்பதான் வந்திருக்கிறாரா நத்தம்பட்டி? இப்பதான் தெரியுமா அவருக்கு? இருக்கன்குடிக்கு இப்பதான் போயிருக்கிறாரா? நீ பால்குடி மறக்காதப்பவே இருக்கன்குடி பிரச்சனையை பார்த்த ஒரு தலைவர். நத்தம்பட்டின்னு சும்மா சொல்லல, அது என்ன ஏதுங்கிறது இப்ப தெரியாது, அப்புறம் தெரியும். நீ இங்க பாரு, நீ வந்து சிரிச்சுக்கிட்டே விஷத்தை கேட்கிற வேலையை விட்டுரு. உன் வயசுக்கு இது ஏற்புடையது அல்ல. நீ கம்பி கட்டுற வேலையை கட்டடத்துல மட்டும் செய். நீ சமூக பிரச்சனையில கம்பி கட்டாத. நீ சமூகத்தை சீர்திருத்துற மாதிரி நடிக்காத. சமூகத்தை வச்சு இன்னைக்கு தன்னுடைய பொழப்ப ஓட்டணும், தன்னோட வாழ்க்கையை நடத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக நீ இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்காத. புரியுதா? அந்த பிரச்சனையில எங்க போனீங்க, இந்த பிரச்சனையில எங்க போனீங்க, ராமர் பாண்டியனுக்கு எங்க போனீங்க, தஞ்சாவூருக்கு எங்க போனீங்க? நீ போன 4 பிரச்சனை தான் சமூகத்துல நடந்த பிரச்சனையா? இளவு வீடு மட்டும்தான் உனக்கு. அந்த இளவு வீட்டுல போய் வீடியோகிராஃபர் வேலை செய்யறது தான் உன்னுடைய அது. அப்ப எது சென்சேஷனலா இருக்கோ அதை போய் வீடியோ போட்டு அதை வந்து மக்கள்கிட்ட பரப்பி அதுல ஒரு வியூஸ், அதுல ஒரு இன்கம். இவ்வளவு சீப்பா இருக்க தினேஷ், இவ்வளவு மோசமா இருக்க. என்ன போய் சின்ன உடைப்புல போய் ஊன்னு பிரச்சனை என்ன முடிச்சிட்டீங்களா? பிரச்சனை முடிச்சிட்டீங்களா? என்ன தம்பி, ஒரு ரூபா செலவு இல்லாம ஓபன் பண்ற யூடியூப் சேனல்ல பேசிட்டாலே எங்க சமூகத்துல பல புரட்சிகள் நடந்துரும் நம்பிட்டு இருக்கிறியா? நினைச்சிட்டு இருக்கிறியா? அப்படி தென் மாவட்டத்துல அவ்வளவு கொலைகள் நடந்துட்டு இருக்கு. தென் மாவட்டத்துல வந்து நூற்றுக்கணக்கான கொலைகள், தேவேந்திர குல வேளாளர்கள் திட்டமிட்டு குறிவைத்து கொலை செய்யப்படுகிறார்கள். மணக்கரையில மணியை ஏன்டா கொன்னீங்கன்னா சும்மா கொன்னுங்கிறான் கொலையாளி. நான் அந்த சமூகத்துல யாரையாவது கொல்லணுங்க, அதுக்காக கொன்னேன்னு பட்டவர்த்தனமா சாதியின் பெயரால் தான் நான் படுகொலை செய்யறேன் அப்படிங்கிறான். ஜான் பாண்டியன்ட்ட கேள்வி கேட்கிறாங்க, இந்த மாதிரி சாதி ரீதியா படுகொலை நடக்குது. சீச்சி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அது வந்து கஞ்சா போதையில நடக்குதுங்க. ஏன் தம்பி நீ வீடியோ போடல? கஞ்சா போதையில நடக்குதா? ஏன் வீடியோ போடல? முத்துமனம் இறந்த பொழுது அந்த ஊர் மக்கள்லாம் போராடிட்டு இருக்கிறாங்க. போராடி போய் உங்க தாய் தலைவரை சந்திக்க போறாங்க. உங்க தாய் தலைவர் என்ன சொல்றாரு? நீதி எல்லாம் கிடைக்காது, நீதி வேணா சேர்த்து வாங்கி தரேன் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் கோவப்பட்டு திரும்பி வராங்க. ஏன் நீ அதுக்கு ஒரு வீடியோ போடல? எப்படிடா இவ்வளவு குற்றங்களை சகிச்சுக்கிட்டு நீங்க அவரோட போய் கை குலுக்கணும்னு பேசுறீங்க? எப்படி முடியும்? தென்காசியில வந்து 30 ஆண்டு காலமாக களம் அமைத்து, அது தனி தொகுதி என்பதால் தலைவர் அங்க போட்டி போடல. தேவேந்திர குல வேளாளர்களை கன்சால்டேட் பண்றதுக்கு, பொலிட்டிசைஸ் பண்றதுக்கு அது ஒரு கரெக்டான பிளேஸ்ங்கிறதுனால 30 ஆண்டு காலமாக நின்னு களமாடி அவர்களை அரசியல் படுத்தி ஒரு களம் அமைச்சு வச்சிருக்கிறார். தமிழ்நாட்டுல எத்தனையோ நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியா களம் காண்றாங்க. புதிய தமிழ் கட்சி இப்ப அதிமுக சார்பாக தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில வழக்கம் போல 7வது முறையாக களம் காணுது. உங்க தாய் தலைவர் வந்து அங்க போட்டி போடுறாரு. இது தப்பு, எத்தனையோ தொகுதிகள் இருக்கு, அங்க வாங்கி நிக்கணும், ஒரே சாதிக்குள்ள 2 தலைவர்களை மோத விடணும்னு பாஜக சதித்திட்டம் தீட்டுது, அதுக்கு நாம வந்து துணை போக கூடாது, 40 ஆண்டு காலமா களமாடுற தாய் தலைவர் இந்த தப்ப பண்ணக்கூடாதுன்னு ஏன் தம்பி பேசல?
நீ பேசல. ஆனா சமூகத்துல 1000 ஓட்டு 2000 ஓட்டு கூட சமூகத்துல இருந்து போடல. அங்க போய் ஒவ்வொரு ஊரா போய் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து நான் சம்பந்தம் பண்ணது நாடாரு, என்னுடைய முன்னோர்கள் கோனாரு, நான் வந்து தேவேந்திர குல வேளாளரு, நான் வந்து மாமனும் மச்சன் மாத்தான் நாங்க வந்து மறவர் சமூகத்தோட பழகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அப்பட்டமாக கொலையில் தொடர்புடையவர்களோட தோள் மேல தோள் போட்டுட்டு எல்லா தப்புகளையும் செய்யக்கூடிய ஒருத்தரையும் ஒரே தராசுல வச்சு பார்ப்ப. இந்த சைடு வந்து சமூகத்திற்காக தனது அரசியலை தியாகம் செஞ்சுட்டு நிக்கக்கூடியவர் ஒரே தராசுல பாப்பீங்களா தம்பி? நீங்க பாருங்க, அது உங்களுடைய அறம், அது உங்களுடைய நேர்மை. ஆனால் புதிய தமிழ்ச்சியுடைய நிர்வாகிகளாக நாங்கள் அப்படி பார்க்க முடியாது. கண்கூடாக பார்க்கிறோம். இந்த சமூகத்துல, இந்த அரசியல் களத்துல யார் யார் தங்களுடைய சுயநலத்திற்காக, யார் யார் தங்களுடைய சுயநலத்திற்காக என்னென்ன செய்யறாங்க, எங்கெங்க பேசுறாங்க, என்னென்ன மாதிரியான தவறுகளை செய்யறாங்க, அது சமூகத்துக்கு எப்படி எப்படி எல்லாம் பேக் ஃபயர் ஆகுது, இதையெல்லாம் க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். எது சரியோ எது நியாயமோ நியாயத்தின் பக்கம்தான் நிற்பது அறம். நாங்கள் அறத்தோடு நிற்கிறோம். உனக்கு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாதான் அப்படி இப்படின்னா அது வந்து பாலையும் பால் டாயிலையும் ஒன்னா கலந்தெல்லாம் குடிக்க முடியாது, வெள்ளையா தெரியும். ஆனால் பாலும் பால் டாயிலும் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சதுனால அந்த நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கிறோம். கொஞ்சம் காலதாமதம் ஆகட்டும், சமூகம் புரிஞ்சுக்கும். நல்லது எது கெட்டது எதுன்னு எல்லா காலத்திலும் சமூகம் தெரியாம புரியாம இருக்காது. உன் பேச்சுல இருக்கக்கூடிய வக்கரமும் வன்மமுமே யாருக்கும் புரியாம இல்லை. அதெல்லாம் அந்த கமெண்ட் செக்ஷன் எல்லாம் போய் படிச்சா தெரியுது. சமூகம் சரியாதான் இருக்கு. சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த தவறுகளை சுட்டி காட்டிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா நீ உள்நோக்கத்தோடு மிக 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 தவறான எண்ணத்தோடு நீ வந்து இந்த வீடியோக்குள்ள பதிவு செஞ்சிட்டு இருக்கிற. நீங்க பாரு, நீ வீடியோ பதிவு பண்ணு, நீ என்ன வேணாலும் நிலைப்பாட்டை எடு, நீ தாய் தலைவருக்கு ஆதரவாரு, இல்ல யாருக்கு வேணாலும் ஆதரவாரு, உன்னோட வியூவர்ஸ் யாரா வேணாலும் இருந்துட்டு போறாங்க, புரியுதா? நீ ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு யூடியூபர், உனக்கு வியூஸ் போகிறதுக்கு ஏதாவது வீடியோ இருந்துச்சுன்னா அதை அப்லோட் பண்ணுவ, that's all. நீ வீடியோ போட்டு புதிய நிகழ்ச்சிக்கு விளம்பரமோ இதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, புரியுதா? நீ இந்த தலைவருடைய படங்களை பயன்படுத்துறது, புதிய மனுஷனுடைய பெயரை பயன்படுத்துறதெல்லாம் தவிர்த்துறது, அது உனக்கு நல்லது. இது அன்பான எச்சரிக்கை, நீ புரிஞ்சுக்கோ. உன் வேலையை மட்டும் பாரு, உன் பொழப்ப மட்டும் பாரு, அது உனக்கு நல்லது. நீ இவ்வளவு வக்கரத்தோட இவ்வளவு தீய எண்ணங்களோட நீ பேசுற வீடியோக்கெல்லாம் உன் தலைப்புகள் எல்லாம் கடந்த தலைப்புகள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கணும், சரியா? அப்படியெல்லாம் நீ நல்லவனா மாறவே முடியாது. உன் மனசுல ஒரு துளி கூட நல்ல எண்ணமே கிடையாது தம்பி. சரி தப்புன்னு ரெண்டுல ஒண்ணுதான் இருக்க முடியும். சரி தப்புன்னு எல்லாம் ஒண்ணு இருக்க முடியாது. சரி அல்லது தப்பு அப்படிதான் இருக்க முடியும், புரியுதா? புதிய தமிழ் கட்சிக்கு நீ விளம்பரம் கொடுத்து நீ பிரச்சாரம் பண்ற அவசியம் எல்லாம் புதிய தமிழ் கட்சிக்கு இல்லவே இல்லை, தேவையே இல்லை.
அப்படி வேணும்னா 100 யூடியூப் சேனல் ஓபன் பண்ணலாம். ஆட்கள் இருக்காங்க கட்சியில, உனக்கு தெரியும். சமூகத்துல பிரச்சனையே நீ உன்ன மாதிரியான ஆட்கள் தான். தீபக் பாண்டியனுடைய அந்த இறுதி சடங்குக்கு கலந்துகிட்ட 2000 வண்டிக்கு மேல வழக்கு தொடுக்கிறதுக்கு காரணமே நீ தான். போய் சென்சிட்டிவா வந்து ஒரு ஆத்திரத்துல கோபத்துல ஒரு தன் சொந்தக்காரவங்கள மக்களை கூப்பிட்டு பேசுறதெல்லாம் போய் வீடியோ போட்டுவான், வியூஸ்க்காக வீடியோ போட்டுட்டு இங்க நடப்பது என்ன களத்தில் அப்படி இப்படின்னு போட்டு விட்டு நீ வந்து போலீஸுக்கு கையாள் மாதிரி அங்க தகவல் கொடுக்குற. அதை ஆத்திரத்துல பேசுறதுல சென்சிட்டிவா அங்க தெரியிற முகங்களை, அங்க தெரியிற வாகனங்களை, அந்த 2000 வண்டிக்கு மேல கேஸ் போடுறதுக்கு காரணமே உன் வீடியோ தான். வேற வேற இதே கிடையாது. போலீஸ் எல்லாம் மானிட்டர் பண்ணி பண்ணல. எடுத்து இந்த இதெல்லாம் நூக் அண்ட் கார்னர் நீ போய் உள்ள பூந்து உன்னோட வியூஸ்க்காக, உன்னோட இது வந்து ஒரு சென்சேஷனல் கிரியேட் பண்றதுக்காக நீ போய் பண்ற வேலைகள்ல தான் நிறைய வந்து சிக்கலே வருது. ஒவ்வொரு பிரச்சனையும் சிக்கலே உன்னை உன் வீடியோ வச்சுதான் வருது. ஒரு 4 பேர் இருக்கிறான் நடுநிலைங்கிற பேர்ல. ஏன் நீங்க ஒண்ணு சேர மாட்டீங்களா? நீங்க அதை பண்ண மாட்டீங்களா? நீங்க இதை பண்ண மாட்டீங்களா? சீமானுக்கு ஆள் பிடிக்க ஒருத்தன், பிஜேபிக்கு ஆள் பிடிக்க ஒருத்தன், இவனுக்கு இவனுக்கு ஏஜென்ட்டுகளா ஒருத்தன், புரோக்கர்களா ஒருத்தன். தம்பி இங்க பாரு, எல்லாரையும் யார் யாருன்னு நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொருத்தன் என்னென்ன வேலை செய்யறான், அவனுடைய உள்நோக்கம் என்னவாக இருக்குதுன்னு நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். நாங்க ஒண்ணும் அண்டார்டிகாலையும் அமெரிக்காலையும் வேற்று கிரகத்திலையும் இருந்தெல்லாம் இந்த சமூகத்து வேலை செய்யல. புரியுதா? ஒரு யூடியூப் சேனல் நடத்துற உனக்கே இவ்வளவு அறிவு, இவ்வளவு இதெல்லாம் இருக்கும் பொழுது எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லா காலத்துக்குள்ளேயும் பூந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய புதிய தமிழ் கட்சியினுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் ஒவ்வொருடைய ஆட்களுக்கும் எந்த விவரமும் தெரியாமலாம் கிடையாது. எல்லாம் தெரிஞ்சுதான் இந்த ஃபீல்ட்ல நிக்கிறாங்க, எல்லாம் தெரிஞ்சுதான் ஒவ்வொரு வேலையும் செய்யறாங்க. அதனால நீ இந்த அட்வைஸ் பண்ற வேலை, நீ இந்த வேலையெல்லாம் விட்டுரு, இதோட நிறுத்திக்க, இது உனக்கு நல்லது. நீ இனிமேல் புதிய மனுஷனுடைய பேரையோ தலைவருடைய படங்களையோ பயன்படுத்தாத. மீண்டும் மீண்டும் நான் உனக்கு கடுமையா சொல்றேன், நீ இந்த வேலையே செய்யாத.